திருக்குறள் அதிகாரம் ரெண்டு, வான் சிறப்பு. பதினோராவது திருக்குறள். வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணர் பாற்று. உலகத்தை வாழ வைப்பது மழையாக அமைந்திருப்பதால் அதுவே அமிழ்தம் எனப்படுகிறது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். பனிரெண்டாவது குறள். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. உண்பவர்க்கு தக்க உணவுப் பொருள்களை விளைவித்துத் தருவதோடு பருகுவோர்க்கு தானும் ஒரு உணவாக இருப்பது மழையாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். பதிமூன்றாவது குறள். விண்ணின்று பொய் பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி. உரிய காலத்தே மழை பெய்யாது பொய்க்குமானால் கடல் சூழ்ந்த இப்பேருலகத்தில் வாழும் உயிர்களை பசி வந்து வாட்டிவிடும்.